கெண்டை மீனை பொறுத்த மட்டும் என்ன பண்ணீங்கன்னா ஒன்னோட ஒன்று சார்ந்து தான் வாழும்.
ம்.
மேல்மட்ட மீன், நடுமட்ட மீன், அடிமட்ட மீன், மூணு வகை மட்ட மீன்கள் இருக்கு.
ம். ம்.
இது மூணுமே ஒன்றா விட்டு வளர்த்துனோம்னா வளர்ப்பு காலம் குறுகிய காலத்தில் எடுக்க முடியும்.
ஓகே.
இல்லை தனிப்பட்ட முறையில் நான் ரோகு மட்டும் வளர்த்துறேன், இல்லை மிருகாள் மட்டும் நான் தனிப்பட்ட முறைனா வளர்ப்போட டூரேஷன் வந்து அதிகமாகும்.
ம். அதிகமாகும்.
ஆமாங்க,
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ மேல் மட்டம், கீழ் மட்டம், நடுமட்டம்னு சொல்லுவோம். அதாவது வந்து கட்லா ஒரு இடத்துலையும், ரோகு ஒரு இடத்துலையும், மிருகாள் ஒரு இடத்துலையும் இருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க,
இன்னும் இந்த சீசா அப்படின்னு சொல்லக்கூடிய மீன்கள்லாம் வச்சா அதெல்லாம் கீழே போயிடும் அப்படிம்பாங்க.
ஆமாம், கீழே போயிடும். ம்
அப்போ உங்க பண்ணைக்குட்டையோட அளவு எவ்வளவா இருக்கணும், எவ்வளவு உயரத்துல நம்ம பண்ணைக்குட்டை அமைக்கணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம்
வாட்டர் லெவல், தண்ணியோட அளவு எவ்வளவா இருக்கணும்?
அதாவது குறைந்தது ஒரு 4 அடியிலேருந்து 5 அடியாவது தண்ணி வைக்கணுங்க.
சரி,
அதாவது கரை வந்து 5 அடியில் வச்சுக்கோங்க.
ஓகே.
தண்ணி 4 அடி தண்ணி வச்சுக்கோங்க. அது போதுமான இது மீன் வளர்ச்சிக்கு.
ம். ஓகே.
இப்போ நம்ம குறைந்தது 4 அடி தண்ணி வச்சிருந்தா தான் சன்லைட்டில் வந்து அந்த தண்ணி மேல் மட்டம் சூடானாலும் கீழே வந்து அந்த குளிர்ச்சி தன்மையை மீனுக்கு கொஞ்சம் கொடுக்குங்க.
ஓகே. சரி. ஓகே. இப்போ ஒரு ஏக்கர் பரப்பளவில் வந்து எவ்வளோ பெரிய குட்டை வெட்டலாங்க?
அதான் ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி கரைலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 15 சென்ட் போயிடும் கரைக்கு.
ஓகே. ம்.
மீதி வந்து இருக்கிறதெல்லாம் மீன் குட்டையாக உள்கூடா நம்ம அமைச்சிக்கலாம்.
அப்படியே உள்கூட அப்படியே அந்த ஒரு ஏக்கரையும் மாத்திடுறோம்.
உள்கூடா அமைச்சிக்கலாம். ஆமாம், மாற்றிடுறாங்க.
ம்.
ஒரு இதில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் கெண்டை மீன் வந்து கலப்பு மீனாக 3000 மீன் வளர்த்தலாம்.
ம். ஓகே.
இல்லை எனக்கு தனிப்பட்ட முறையாக தான் வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாறை மீன்களை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்.
ம். ம்.
பாறை மீனை தேர்ந்தெடுத்தோம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பாறை மீன் வந்து ஒரு ஏக்கரில் தாராளமாக 4000 முதல் 4500 மீன் தாராளமாக வளர்த்தலாங்க. பாறை மீன்
அதாவது பாறை மீன்கள் நீங்க சொல்றது இந்த roopsandhu இல்லைங்களா?
ரூப் செண்டு. ஆமாம், ரூப் செண்டு, ஏரி வவா, ஊருக்கு தகுந்த மாதிரி பேர் மாறும்.
roopsandhu. ஓகே. பேர்கள் மாறும்.
ஆமாம்,
இப்போ கட்லா இருக்கு, ரோகு இருக்கு, மிருகாள் இருக்கு, கூட பாறை மீன்கள் இருக்கு, அது இல்லாம அவுரியும் இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க ப்ரோ.
இத்தனை வெரைட்டி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. எவ்வளவு எவ்வளவு எண்ணிக்கையில பண்ணிட்டு இருக்கீங்க பிரதர்?
எல்லாருமே வந்து எல்லாம் லேக்ஸ் கணக்கில் தான் பண்ணிட்டு இருக்கோம், லட்சக்கணக்கில் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
லட்சக்கணக்கில் தான் செய்யறீங்க. சரிங்க.